Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு சூப்பரான healthy யான ஒரு evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாழைப்பழம் இந்த ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே நமக்கு வயிறு நிறைஞ்சிரும். அப்போ நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் healthy யாக நமக்கு இருக்கும். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே healthy யாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வாழைப்பழத்தை பார்த்தீங்கன்னா நேந்திரம்பழம்னு சொல்லுவாங்க. இதே போல் பொடி பொடி பீஸாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மூணு வாழைப்பழத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நெய்யில் தான் இது வதக்கி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் முறி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு துருவி தாங்க எடுக்கணும். அதே போல் சர்க்கரை நல்லா பாகு காய்ச்சி ஒரு ஒன்றரை கப்புக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் சூடாகினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நேந்திரம் பழத்தை அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பழன்றதுனால இது கொஞ்சம் நல்லா பழுத்த பழன்றதுனால சீக்கிரமாக நமக்கு வந்து வதங்கி வந்துடும். இனி நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற தேங்காயும் இதோட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளானது, ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தேங்காவும் இதே போல் நம்ம அதோட நெய்யோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காவை லைட்டாக அதோட பிச்சு வாசனைக்காகவும், நம்ம வந்து இனிப்பு ப பண்டங்கள் ஏதாவது சாப்பிட்டோன்னா ஜீரணம் ஆகிறதுக்கு இந்த ஏலக்காய் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சேர்த்து பிச்சு சேர்த்து போட்டு நல்லாவே நம்ம இதை அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா சர்க்கரை பாகு, அதையும் நம்ம இதோட சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்கனாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இது ஒரு ரெண்டு பால் banana Ball சாப்பிட்டனாலே நமக்கு வந்து அப்பா ஒரு திருப்தி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து ரவை, வறுத்த ரவை ஒரு கப் அளவு ரவை நான் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து வறுத்த ரவை தாங்க. நம்ம வந்து உப்புமா செய்ய எடுப்போம் இல்லையா, அதே ரவை தான். அதை சேர்த்து இதை விட நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா நல்லா உருண்டு வரணும், அந்த அளவுக்கு தான், அதுதான் பதம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கருத்த எள்ளு இதோட சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், நமக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இதையும் சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடால மீடியம் ஃப்ளேம்லேயே கேஸ் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதங்க, அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே போல் நல்லா வந்து சுற்றி சுற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இப்போ அந்த எள்ளு சேர்த்துருக்கிறது எவ்வளோ கலர்ஃபுல்லாக தெரியுதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பார்த்தீங்களா, நமக்கு வந்து நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இதை நம்ம வந்து இன்னொரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி நீங்கள் அதில் வந்து ஒரு இட்லி குட்டத்தில் தண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்து வைங்க. இப்போ வந்து நமக்கு கையில் பார்த்தீங்களா ஒட்டவே இல்லை. இதை வந்து சின்ன சின்ன பாலாக நம்ம வந்து லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து எல்லா பாலையும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இது வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கணும்னு தேவையே இல்லைங்க. நெய்யில் நம்ம வதக்கி எடுத்ததே போதும். இப்போ பாலை நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இட்லி குட்டத்தில் தண்ணி கொதிக்குது இல்லையா, நம்ம அந்த கண்ணு பாத்திரம் வச்சு அதில் தான் நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதே போல் சைஸில் எல்லா பாலையும் நம்ம வந்து பனானா பாலாக உருட்டி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து நீங்கள் சாயங்காலம் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் காலைல வரைக்கும் இது எதுவுமே ஆகாது, நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பாலுமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்படி வந்து இட்லி தட்டில் இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒவ்வொரு கண்ணிலையாக ரெண்டு ரெண்டு பாலாக இதில் வந்து லைட்டாக வந்து நெய்யோ எண்ணெயோ ஆயிலோ லைட்டாக தடவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே நமக்கு இதுக்கு போதுமான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக சூடாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, அது வெந்து வந்தது எவ்வளோ ஷைனிங்கில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. பல் இல்லாதவங்க வரைக்கும் இதை வந்து ஈஸியாக சாப்பிட்றலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே லுக்கு செமையாக இருக்குது. ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஸ்நாக்ஸை இன்றைக்கே நீங்கள் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.